ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். தைப்பூசம் வரைக்கும் முருகனுடைய அடியார்கள் கதையை கேட்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா இடும்பனை பார்க்க போகிறோம். இடும்பருடைய கதையை கேட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல. ரொம்ப சுருக்கமாக குழந்தைங்களுக்கும் புரிகிற மாதிரி தான் வந்து நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் கதைகள் சொல்லிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுலேயும் ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னிக்கணும். இடும்பன் வந்து சூரபத்மனுக்கும் அவங்களுடைய தம்பிகளுக்குமே வந்து போர் பயிற்சி கொடுக்குறவராம். அப்படி தான் வந்து அவர் வந்து சூரபத்மனுக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்கும்போது அந்த சூரபத்மன் வந்து முருகன் வந்து வதம் பண்ணினதுமே முருகன் மேலே வந்து தீராத பக்தி ஏற்பட்டுருது இடும்பனுக்கு. அப்படி வந்து ஒரு முருகன் மேலே பக்தியாக இருக்கும்போது நம்மளுடைய அகத்தியர் வந்து என்ன பண்ணுறாரு, இமயமலையிலேருந்து பொதிகை மலைக்கு வராரு. அப்படி அவர் வரும்போது வந்து சிவபெருமானுடைய ஞாபகமாகவும் பார்வதி தேவியோட ஞாபகமாகவும் ரெண்டு மலைகளை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாரு. ஆனால் அந்த ரெண்டு மலையும் தூக்கிட்டு வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இடும்பன் கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து இந்த ரெண்டு மலையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துரு, அதுக்கு உண்டான மந்திரத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அவரும் என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு மலைகளையுமே வந்து நாகங்களால் கட்டி அவர் வந்து காவடி மாதிரி தூக்கிட்டு வர்றாரு. அவர் அப்படி தூக்கிட்டு வரும்போது வந்து அவருக்கு ஒரு இடத்துல வந்து ரொம்ப டயர்டாயிடுறாரு. அதை வந்து கீழே வச்சுட்டு அவர் வந்து களைப்பாக இருக்கும்போது இடும்பனுடைய மனைவி இடும்பி அவங்க வந்து அவருக்கு உண்டான உணவுகள்லாம் தயாரித்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு சின்ன பையன் வந்து என்னுடைய இடத்துல நீ ஏன் அம்மா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து ரொம்ப பாசமாக கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு அந்த பையன் வந்து ரொம்ப பிடிவாதமாக பேசுகிறத பார்த்துட்டு இடும்பனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே அந்த பையன்கிட்ட சண்டைக்கு போகவுமே அந்த குட்டி பையன் என்ன பண்ணிட்டாரு, அவரை வந்து தன்னுடைய வேலால் வந்து மோதணுமே அவர் உடனே மயங்கி இறந்துடுறாரு. அப்போ வந்து இடும்பி வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து தன்னுடைய கணவனை மன்னிக்குமாறியும் தன்னுடைய கணவனுக்கு வந்து உயிர் கொடுக்குமாறியும் கேட்குறாங்க. உடனே முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த ரெண்டு மலைகளும் இங்கேயே இருக்கட்டும், என்னை பார்க்க வர பக்தர்கள் எல்லாருமே வந்து உன்னைய பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் என்னையவே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இடும்பன் வந்து தன்னுடைய சிவகிரி சக்திகிரி அப்படிங்கிற ரெண்டு மலையும் வச்ச இடம் எது அப்படின்னாக்கா நம்மளுடைய பழனிமலை, அதாவது திருவாவினன்குடி இருக்குல்ல, அங்கே தான் வந்து அந்த ரெண்டு மலைகளையும் வச்சிடறாரு. ஒன்று இடும்பன் மலை, இன்னொன்று நம்மளுடைய முருகர் இருக்கக்கூடிய மலை. முருகர் இருக்கிற மலையிலேருந்து பார்த்தாக்கா இடும்பன் தெரிவார், இடும்பன் இருக்கிற மலையில பார்த்தா முருகர் தெரிவார். எப்போவுமே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த ரெண்டு மலைகளிலுமே அவங்க ரெண்டு பேருமே குடியிருக்காங்க. நீங்கள் பழனிக்கு போனீங்க அப்படின்னாக்கா இடும்பன் கோவிலுக்கு வந்து, அதாவது இடும்பன் மலை இருக்குல்ல, அந்த இடும்பன் மலைக்கு பின்னால் பக்கம் போனீங்க அப்படின்னாக்கா ஆதி பழனி அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கோவில் இருக்குது. அது வந்து ரொம்ப பழமையான கோவில். அதுவும் வந்து தேவஸ்தானத்தது தான். ரொம்ப குட்டியாகவும் இருக்கும். அங்கே போனீங்க அப்படின்னாக்கா சிவபெருமான் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கார். முருகர் வந்து மயிலில் வந்த சிலையுமே அங்கே இருக்குது. இடும்பர் வந்து எப்படி அந்த மலைகளை தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி இடும்பருக்கும் வந்து ஒரு சந்நிதி இருக்குது. அந்த கோவிலை பார்க்கும் போதே வந்து உங்களுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பழனிக்கு போனீங்கன்னா அந்த கோவிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஆதி பழனி அப்படின்னு சொல்லப்படுது. வந்து இப்படி ரெண்டு மலைகளை வந்து காவடி மாதிரி தூக்கிட்டு வந்ததுனால தான் அவருடைய ஞாபகமாக தான் நாமளும் வந்து இன்னும் முருகனுக்கு வந்து பால் காவடி, இளநீர் காவடி அப்படின்னு சொல்லி பல வகையான காவடிகளை எடுத்துகிட்டு போய் முருகனை சந்தோஷப்படுத்துகிறோம். இடும்பன் வந்து முருகர் மேலே ரொம்ப பக்தியாக இருந்ததுனால தான் முருகர் என்ன பண்ணார், இடும்பனை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாரு. சூரபத்மனும் அதே மாரி தான் முருகன் மேலே வந்து எப்போவுமே நினப்பாக இருந்ததுனால சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி அவருடைய பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாரு. நாமளும் எப்போவும் முருகனையே நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக முருகர் அவர் கூடவே வந்து நம்மளையே வச்சுருப்பார். எப்போவும் முருகனையே நினச்சிக்கலாமா? உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது Sugi Nikedhanam த்தில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 36 முருகாலயங்கள்னு இருக்கும். அந்த 36 முருகாலயங்கள்லையுமே வந்து ஒவ்வொரு அடியார்களுடைய கதைகள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். எப்போவும் நாமளும் முருகனை நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முருகன்கிட்டயே வரம் கேட்போம். கேட்டுடலாமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.